ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Dharmapuri மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள ஒன்பது கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் தங்கள் ஊர்களுக்கு Tasmac கடை வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாக செய்தி வெளியான நிலையில் இந்த செய்தி தவறானது என பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தை அடுத்த ஜக்கம்பட்டி மற்றும் அதைச் சுற்றியுள்ள இருபதற்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் அரசு மதுபான கடை கிடையாது. இங்கு உள்ளவர்கள் மது குடிக்க தொலைதூரம் செல்கின்றனர். இதனால் இரவு நேரங்களில் விபத்துகள் ஏற்படுகின்றன. எனவே தங்கள் ஊரில் மதுபான கடை இருந்தால் தங்கள் கணவர்கள் பாதுகாப்பாக உள்ளூரிலேயே மது குடித்துவிட்டு அமைதியாக இருப்பார்கள் என கூறி இந்த கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மது கடைகளை திறக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்ததாக செய்தி வெளியானது. இந்நிலையில் இந்த செய்தி தவறானது எனவும் பெண்களை ஏமாற்றி இவ்வாறு மனு கொடுக்க வைத்துள்ளதாகவும் பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் தாலுகா அஞ்சேஅள்ளி ஊராட்சி உட்பட ஒன்பது கிராம மக்கள் தங்கள் பகுதியில் Tasmac மதுபான கடை வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்ததாக வெளியான செய்தி தவறானதாகும். வேறு கோரிக்கைக்காக மனு கொடுப்பதாக கூறி மக்களை பணம் கொடுத்து அழைத்துச் சென்று Tasmac கடை கோரும் மனுவை ஏமாற்றி கொடுக்க வைத்துள்ளனர். இது கண்டனத்திற்குரிய செயல். தருமபுரி மாவட்டத்தில் சந்துக்கடை என்ற பெயரில் ஏராளமாக நடந்து வரும் சட்டவிரோத சாராய கடைகளைத்தான் மக்கள் எதிர்க்கிறார்கள். Tasmac கடைகளை திறக்குமாறு யாரும் கேட்கவில்லை என்று அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார்.